ஐபிசி தமிழியர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் கள்ளக்குறிச்சி விசசாராயம் மரணம் தொடர்பாக அதிமுக சார்பாக போராட்டம் நடைபெற்றது உண்ணாவிரத போராட்டம் இது நீங்கள் சக்ஸஸ்ன்னு பார்க்குறீங்களா இல்லை ஒரு மாட்ரேட்டாக நடந்து முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது மாட்ரேட்டாகவும் நடந்துன்னு சொல்ல முடியாது ஒரு அரை குறையான ஒரு அரசியலாகத்தான் பார்க்க முடிகிறது கள்ளச்சாராயம் விசாராயம் எல்லாம் ரைட்டு என்ன ஒன்றா சொல்லிங்க அது எப்படி தயார் பண்ணுறாங்க எப்படி வந்தது ஏதோ நேத்து மட்டும் நடந்த சமாச்சாரம் அது திண்டுக்கல் சீனிவாசன் என்ன சொல்லியிருக்காரு நான் அமைச்சராக இருக்கிற காலத்தில் அந்த பக்கம்லாம் போனால் அப்போவே கள்ளச்சாராயம் இருந்ததுன்றார் அப்போ என்ன அர்த்தம் காலங்காலமாக கல்வராயின் மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவது தொடர்ந்து வருகிறது ஒரு தொடர் கதை அப்போது அதிமுகவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருந்தது இல்லைன்னு சொல்லுறேன் உண்மையிலே அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்பை வந்து ஓரளவு பயன்படுத்தினார்கள் தான் எடுத்துக்க முடியும் இதில் வெற்றி கண்டார்களா இல்லை இந்த விஷயத்த கள்ளச்சாராய விவகாரத்தை இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இன்னும் பதினெட்டு மாதங்கள் கழித்து நடப்போகிற தேர்தலுக்கு அணையாமல் அப்படியே எடுத்துகிட்டு போக முடியுமா முடியாது அதனால் சட்டமன்றத்தில் அவருக்கு கிடைத்த வாய்ப்பை பதிவு செய்யவில்லை என்பது மிகப்பெரிய குறை அவங்க கட்சிக்காரர்களே சொல்கிறாங்க வேறு யாரும் சொல்ல அப்படி இருக்கும்போது இந்த விவகாரத்தில் உண்ணாவிரதம் இன்னும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் இல்லை அறுபது மணி நேரம் கழித்து இதை விட இன்னொரு விவகாரம் கைகள் கிடைக்கலாம் ஸோ நீங்கள் அப்போ என்ன பண்ணீங்கன்னா கள்ளச்சாராயம் சம்பந்தமாக கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷ சாராய சாவு தொடர்பான சட்டமன்றத்தில் அதிமுக என்ன பதிவு செய்தது ஆவணம் எங்கே என்ன பேசுனீங்க ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கா நாளைக்கு இந்த கட்சிக்கு அப்புறம் ஒரு பத்து வருஷம் கழித்து ஒரு நல்ல ஒரு துடிப்பான ஒரு இளைஞர் வரலாம் நம்ம இந்த மாதிரி விஷசாராய சாவில் அப்போ ஒரு காலத்தில் இன்னொரு சாவு நடக்கலாம் அப்போ இந்த மாதிரி என்ன பேசுனாங்க தலைவர்கள் அப்படின்னு போய் அசம்பிளி லைப்ரரிக்கு போய் ஆவணங்களை திருப்பி பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கள்ளச்சாராய் விஷசாராய் சாவில் ஒரு பதிவு இருக்காது ஏன் அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன் அப்புறம் எப்படி இதில் வெற்றி நீங்கள் கேட்பீங்க ஓகே இப்போ ஓரளவுக்கு தான் வந்து இது கை கொடுத்துருக்கு சட்டமன்றத்தில் இதை பதிவு பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறீங்க எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு நாங்கள் வந்து அங்கே பேச அனுமதி கேட்டோம் இவங்க வந்து அனுமதி கொடுக்கல எங்களெல்லாம் போக வச்சுட்டு முதல்வர் அவர்கள் விளக்கம் கொடுக்குறாரு அப்படிங்கிறதையும் அவர் பதிவு பண்ணுறாரு நல்ல கேள்வி இது வந்து இதுக்கு எப்படி எதிர்வினையெல்லாம் வரும் உங்களுக்கு பாருங்க அதிமுக நீக்கி நேற்று முளைச்ச கட்சி இல்லை திமுக விட கூடுதலாக ஆட்சி செய்த கட்சி ஒன்று இவர் வந்து ஏதோ திடீரென்று முதல் முறை எம்எல்ஏவாக ஆகி அப்புறம் அமைச்சராகி முதலமைச்சரானவரில் இவரும் வந்து மூணு முறை நாலு முறை எம்எல்ஏ இருந்தவர் நாலு வருடம் முதலமைச்சராக இருந்தார் சரி சட்டமன்றத்தில் நீங்கள் என்ன மாதிரி தீர்மானத்தை கொடுத்தீங்க ஒத்திவைப்பு தீர்மானம் முதல் நாள் என்று முதல் நாள் வந்து இரங்கல் கூட்டம் அன்றோடு கலைந்து விட்டது மறுநாள் ஜூன் இருபத்தி ஒன்று கூடுதில்ல நீங்கள் கோஷம் போட்டீங்கல்ல கேள்வி நேரத்தை ஒத்தி வைங்கள்ல யாராவது ஒருத்தர் ஒத்திவைப்பு தீர்மானத்தை எழுதி கொடுத்தார்கள் அப்படின்னு ஒரு காப்பி காட்ட சொல்லுங்கள் ஒரு நகல் யார் ஒன்னால் கொடுக்கலாம் ஒரு கட்சியில் அதிமுகவில் முன்னாள் முதலமைச்சர் அல்லது எதிர்க்கட்சி தலைவர் தலைவர் கொறடா கொடுக்கணும் அவசியம் இல்லை ஒரு எம்எல்ஏ கூட கொடுக்கலாம் எங்கள் கட்சி சார்பாக இன்றைய நிகழ்வுகளை அலுவல்களை ஒத்தி விட்டு இந்த முக்கியமான விஷயங்களை விவாதிக்க வேண்டும் கொடுக்கலாம் அப்படி யாராவது கொடுத்தாங்களான்னு கேளுங்க முதல் நாள் கொடுக்கல அப்போ என்ன சொல்கிறாங்க இந்த விவகாரம் தொடர்பாக நீங்கள் பேசலாம் ஜீரோ ஹவரில் பேசலாம் பூஜ்ஜியம் இல்லா பூஜ்ஜிய நேரம் நேரம் இல்லாத நேரம் ஜீரோ அவர்லாம் சொல்லுவாங்க இந்த நேரத்தில் எந்த விஷயத்தை வேண்டுமானாலும் கலப்பலாம் அப்போது நான் என்ன கேட்குறேன் நீங்கள் எழுதியும் கொடுக்கல உங்களுக்கு ஒரு மணி நேரம் கழிச்சிக்க வாய்ப்பையும் பயன்படுத்தலை அப்புறம் மூணு நாள் கழித்து அக்ரி கிருஷ்ணமூர்த்தி எழுதி கொடுக்கல இதுக்கு அது முடிவெடுக்க வேண்டியது சபாநாயகர் அப்போது அதில் முடிவெடுத்து தீர்ப்பு சொல்ல வேண்டியவர் சபாநாயகர் அப்பாவு அவரையும் உள்ள நீங்கள் நீங்கள் உடனே பேசணும் உடனே பேசணும் நீங்கள் தீர்ப்பியை சொல்லுடலையா நீங்கள் மனு கொடுக்குறீங்க மனுவை படித்து பார்த்தேன் நான் மனுவை இப்படி ஏற்கிறேன் இல்லை ஏற்க மறுக்கிறேன் அப்படின்னு சபாநாயகர் அப்பாவு சொல்கிறதுக்கும் விடலை எங்களை பேச விடுங்க பேசவுடுங்கன்னு கத்தி கோஷம் போட்டு வெளியே போயிட்டீங்க டெய்லி இல்லை சார் நீங்கள் மூணாவது நாள் நடந்த சம்பவத்தை சொல்கிறீங்க அக்ரி கிருஷ்ணமூர்த்தி வந்து அப்பாவிட்ட கொடுத்தார் அப்பாவு தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா அந்த இரங்கல் கூட்டத்துக்கு அடுத்த நாளே வந்து இதை பற்றி பேசணும் அப்படிங்கிறதான் அதிமுகவினுடைய கோரிக்கையாக இருந்தது ஆனால் அதை வந்து கேள்வி நேரத்தின் போது பேச முடியாது அதுக்கு பின்பாக பேசலாம் அப்படிங்கிறது தான் வந்து திமுகவுனுடைய முதலமைச்சரனுடைய ஒரு எண்ணோட்டமாக இருந்திருக்கு அதெல்லாம் விட இந்த முக்கிய பிரச்சனையை பற்றி பேசுறதுக்கு முதல்வருக்கு மனசு வரல அப்படிங்கிறதையும் நேற்று போராட்டத்தின் போது அவர் சொல்கிறாரு ஒட்டு இன்னொரு கூடுதலாக என்ன சொல்கிறாருன்னா முப்பது நாள் நடக்க வேண்டிய ஒரு சட்டப்பேரவையை இவங்க பத்து நாளில் முடிக்கிறாங்க அப்போது ஒன்று இந்த முப்பது நாள் ஏதாவது பேசி எதிர்கட்சிக்கு ஏதாவது ஒரு வலு சேர்க்குமோ அப்படிங்கறக்காக இவங்க கம்மி பண்ணி வச்சுருக்காங்க ஒன்று ரெண்டாவது இதை ரெண்டாவது நாளே வந்து இதை பற்றி பேசிட்டா இது வேற ஒரு இடத்துக்கு வந்து திமுக அரசாங்கத்துக்கு ஒரு கலங்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கறக்காகவே இந்த அரசாங்கம் இதெல்லாம் பண்ணுது அப்பாவு அரசியல்வாதி மாதிரி நடந்துக்கிறாரு அவர் நாகரீகமாக நடந்துக்கல அப்படிங்கிறதெல்லாம் அதிமுக தரப்பில் சொல்கிறாங்க அதாவது சட்டமன்ற நிகழ்வுகளை தெரியாதவர்களோடனே எப்படி வேணால் பேசலாம் நான் சட்டமன்றத்தை தொண்ணூற்றி மூணுலேருந்து கவரேஜ் பண்ணுறேன் புரியுதுங்களா எனக்கு தெரியும் என்னை விட அதிகமாக தெரிந்தவர்கள் அதிமுகவில் எம்எல்ஏவாக அமைச்சர்களாக இருந்தவர்கள் அப்போது நான் கேட்குறேன் சரி நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் காத்து இருந்து பேசுவதற்கு உங்களுக்கு மனமில்லை நீங்கள் இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் எப்பயாச்சும் ஒரு நாள் திமுக எம்எல்ஏக்கள் கொடுத்த கவன ஈர்ப்பு தீர்மானம் அல்லது ஒத்திவைப்பு தீர்மானத்தை அப்பா மக்கள் பிரச்சனைக்குன்னு வந்துட்டோம் இதெல்லாம் ஒத்தி வைங்க அப்படின்னு பேசின முன்னுதாரணம் இருக்கா சபாநாயகர் ஜெயக்குமார் அந்த மாதிரி ஏதாவது நடத்திருக்காரா டாக்குமெண்ட்டு காட்டுங்க சபாநாயகர் இந்த அதிமுகவில் யார் தனபால் இருந்தாரல அவருக்குமோ நாங்கள் இப்படி ஒரு சம்பவம்னு சொல்லி பேச வேண்டியதான் நேற்று நேற்று உன்னார் இருந்தாங்களே இப்படி ஒரு சம்பவம் திமுக எம்எல்ஏக்கள் கொடுத்தார்கள் கோரிக்கை கொடுத்தார்கள் நாங்கள் அனைத்தையும் ஒத்தி வைத்து விட்டு அவர்களை பேச வைத்தோம்னு நேற்று ஏன் ஒன்றுமே சொல்லுனீங்க நீங்கள் ஒன்று பாயிண்ட் நம்பர் ஒன்று பாயிண்ட் நம்பர் டூக்கு வரேன் முக்கியமான விஷயம் ஒரு முறை சட்டமன்றத்தில் ஒரு ஒத்துழைப்பு தீர்மானம் இல்லை கவன ஈர்ப்பு தீர்மானம் நீங்கள் கொடுத்து விட்டு பேசிவிட்டால் அந்த கூட்டத்தொடர் முழுவதும் அதை பற்றி விவாதிக்க கூடாது சட்டமன்ற விதி இருக்குது அப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்க இன்னும் முப்பத்தஞ்சு நாள் வந்தது பேசுவீங்களா உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு ஃபுல்லாக கோட்டை விட்டீங்க நீங்கள் ஏன் நீங்கள் சட்டமன்றத்துக்கு போவதற்கு முதல் முறையாக எடப்பாடி பழனிசாமி பயந்தார் என்று பத்திரிகையாளரை நான் குற்றம் சாட்டுறேன் எனக்கு உண்மையால் தனிப்பட்ட பயந்தார் அப்படிங்கிறது எங்கே வருது நான் சொல்கிறேனே நீங்கள் போய் பேசியிருந்தால் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அவங்க ஒரு பட்டியல் வாசிப்பாங்க சரி திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருந்தது மக்கள்லாம் கோபதாபத்தில் இருந்தார்கள் உங்களுக்கு எதிராக ஓட்டு போட போகிறார்கள் முப்பது இடங்கள் ஜெயிக்க போகிறோம் இருபது இடங்கள் ஜெயிக்க போகிறோம் வந்து போதைப்பொருள் அதிகமாக இருக்கிறது அந்த திமுக கட்சி சேர்ந்த ஜாபர் சாதிக்கு என்பவர் கடத்தல் போதைப்பொருளெலாம் சிக்கிவிட்டார் இப்படி தான் நீங்கள் பிரச்சாரம் பண்ணிங்களேன் நாற்பது நாற்பது நாங்கள் ஜெயிச்சோமே நீங்கள் ஏன் ஜெயிக்கலன்னு கேட்பாங்களா இல்லையா பதில் வருமா இல்லையா அப்போ கூட்டணி கட்சி காங்கிரஸ் பேசும் விடுதலை சிறுத்தை பேசும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசும் இப்போ திமுக மட்டுமல்ல எல்லா கட்சிகளும் அதிமுக மீது பாயும் சரி மூன்று ஆண்டு கால திமுக மீது நீங்கள் குறை வைத்து பேசினீர்கள் பிரச்சாரம் செய்தீர்கள் எங்கே ஜெயிச்சிங்க உங்கள் கட்சி வாங்க வேண்டிய பர்சன்டேஜ் ஓட்டே கம்மியாக வாங்கிட்டீங்கன்னு இந்த இந்த விமர்சனங்கள் அதிகமாகும் நீங்கள் பேச பேச எதிர் விமர்சனம் வரும் உங்களுக்கு ஒரு மணி நேரில் ரெண்டு மணி நேரம் கூட நீங்கள் பேசலாம் ஆனால் ஆளுங்கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகள் பதில் சொல்வதற்கு நீங்கள் அங்கே உக்காந்துருக்கணும் அதுதான் பிரச்சனை அவர் அங்கே போனால் நம்ம வசமாக சிக்கிடுவோம் நம்ம உள்கட்சி பிரச்சனையே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது அவருக்கு அந்த பிரச்சனை மறைப்பதற்காகத்தான் இந்த பிரச்சனையை வெளியே வந்து போராடி கொண்டிருக்கிறார் இல்லை இப்போ நீங்கள் பயந்துட்டார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு மு க ஸ்டாலின் தான் பயந்துட்டு சட்டப்பேரவில் உட்காந்துருக்காரு அவர் கள்ளக்குறிச்சி போகாமல் இருக்காரு சரி ஜெயலலிதா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு பன்ரூட்டியில் ஐம்பது பேர் மேலே செத்தாங்க அப்போ அந்த அம்மா என்ன சொன்னாங்க டாக்குமெண்ட்டு எடுத்து படிக்க சொல்லட்டுமா நீங்கள் கேள்வி இப்போ கேட்பீங்க எதார்த்தமாக கேட்குறீங்க எனக்கு ஞாபகம் இருக்கு நான் கவரேஜ் பண்ணிருக்கேன் அந்த அதுக்கப்புறம் தான் இந்த டாஸ்மாக் கடைகளை தனியாரிடமிருந்த கடைகளை அரசு கடைகளாக ஜெயலலிதா அவர்கள் மாற்றினார் அப்போ என்ன பேசினா தெரியுங்களா இந்த கள்ளச்சாராயத்தை அரசாங்கம் காட்சி விற்கவில்லை டாக்குமெண்ட் இருக்குது அரசாங்கம் காட்சி விற்கவில்லை நாங்கள் யாரும் ஊற்றி கொடுக்கல நாங்கள் யாரும் விற்கலை என்று ஜெயலலிதா பேசிய அவனு டாக்குமெண்ட் இருக்குது அப்போது யார் விற்றுது ஏன் பிடிச்சி கொடுக்கல நீங்கள் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக வலிமையாக இருக்கும்போது யார் யார் ஒன்றும் வேண்டாங்க நீங்கள் உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தலை தான் நான் சொல்கிறேன் இன்னும் குற்றச்சாட்டுறேன் அந்த ஸ்டாண்டில் அப்படியே நிற்பேன் நான் மாற்றிக்கவே மாட்டேன் ஏன்னா உங்களுக்கு உள்கட்சி பிரச்சனை என்ன இந்த நாற்பது இடங்களில் தோற்றுவிட்ட பிறகு ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்த வேண்டும் என்று இரண்டாம் கட்ட தலைவர்கள் உங்களை வற்புறுத்துகிறாங்க நீங்கள் நடத்துனீங்களா நான் சொல்லலை உங்கள் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு ஆலோசனை கூட நடத்துங்க ஒன்பது இடங்களில் டெபாசிட் எழுந்திருக்கிறோம் ஏழு இடங்களில் மோசமான தொழில் தழுவிக்கிறோம் ஐம்பத்தாறு இடங்களில் சிட்டிங் எம்எல்ஏக்கள் கட்சி இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் போயிருக்கிறது இரண்டு இடங்களில் நான்காம் இடம் போயிருக்கிறது இப்படியான விவாதங்களை நம்ம நடத்த வேண்டும் நம்ம கட்சி வந்து ரீவேம் பண்ணணும் சேலத்தில் இருக்காருங்க ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு எவ்வளோ பெரிய மங்களாக கொடுத்துருக்காங்க கிரீன் ஹவுஸ் வேர்டில் சென்னையில் சேலத்தில் உக்காந்துருக்கார் மிகப்பெரிய வாய்ப்பு அரிதினும் அரிதாக கிடைக்கிற ஒரு எதிர்கட்சி தலைவர் பதவி அதுவும் அதிமுகவில் திமுக வந்து பெரிய ஆட்சி மாற்றத்திற்கு வந்தாலும் அறுபத்தி ஆறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்ற ஒரு கட்சி சேலத்தில் உட்காந்து எதிர்கட்சி நடத்திட்டு இருக்காரு நீங்கள் திண்டிவனத்தில் ராமதாஸ் அவர்கள் நடத்துகிறாருன்னா அது வேறு விஷயம் அவர் ஆரம்ப காலத்திலேருந்தே திண்டிவனத்தில் அரசியல் செய்து பழக்கப்பட்டவர் ஆனால் நீங்கள் அப்படி இல்லை அதிமுக இங்கே ஆஃபீஸ் இருக்குது ராயப்பேட்டில் ஆஃபீஸ் இருக்குது உட்காந்து கூட்டம் நடத்துக்க முடியலன்னு உங்கள் கட்சிக்காரர்கள் சொல்கிறாங்க நீங்கள் எடுத்த மூன்று முடிவு மிகப்பெரிய தவறான முடிவு கூட்டணி விட்டு வெளியே வந்து தவறான முடிவு என்று சொல்கிறார்கள் இன்றைக்கி கூட்டணியோடு இருந்தால் ஒரு பத்து எம்பி இருபது எம்பி ஜெயிச்சிருப்போம் தவற விட்டீங்க கேண்டிடேட்டில் தவற விட்டீங்க கேண்டிடேட்டில் சொத்த கேண்டிடேட் போட்டிங்கன்றான் மூணாவது இன்னொரு கொடுமையான குற்றச்சாட்டு கேண்டிடேட் போட்ட பிறகு செலவு செய்யவில்லை முதல் குற்றச்சாட்டாவது கூட்டணியில் வந்து ஒருமித்த முடிவுன்னு கூட நீங்கள் தப்பிச்சிடலாம் எடப்பாடி மற்ற இரண்டு முடிவுகள் முழுக்க முழுக்க எடப்பாடி எடுத்த முடிவு அப்போ இதுக்கெல்லாம் பல் சொல்ல வேண்டிய எடப்பாடி உள்கட்சி பிரச்சனையும் சமாளிக்க முடியாது அங்கே போனால் ஆளுங்கட்சியும் கூட்டணி கட்சிகளும் இவர்கள் மீது பாய்வார்கள் மூன்று வருடம் திமுக ஆட்சிக்கு எதிராக வாக்களிக்கவில்லையே நீ ஏன் ஜெயிக்கலன்னு கேட்பாங்க இதற்கெல்லாம் பயந்து கொண்டுதான் போகவில்லை கள்ளக்குறிச்சி விவகாரம் இந்த ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது இப்போ விக்கிரவாண்டி தேர்தலுமே வந்து இன்னும் ஒரு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நாளில் ஒரு பத்து நாளில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படி இருக்கும்போது விக்கிரவாண்டி தேர்தலுக்காக அதிமுக இந்த ஒரு உண்ணாவத போராட்டத்தை நடத்தியிருக்கு அப்படின்னு பார்க்கலாமா இல்லை இல்லை விக்கிரவாண்டி இடத்தில்தான் அவங்க போட்டியே இடையிலையே அதாவது வேறு வழியே இல்லை இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய அரசியல் கையில் கிடச்சிருச்சு இதை வைத்து கொண்டு தூங்கி கொண்டிருந்த அல்லது ஒரு மாதிரி சோர்வாக இருந்த அதிமுகவை தட்டி எழுப்பியிருக்கிறார் போய் கள்ளக்குறிச்சியிலே இப்போ போராட்டம் பண்ணியிருக்கார் அது ஒரு உண்மையிலே வந்து மக்களுக்கான ஒரு போராட்டமாக பார்க்கலாம் உண்ணாவிரதம் வந்திருக்கிறார் உண்மையிலே இந்த விஸ்வசாராய சாவு இதெல்லாம் வந்து போகிற எல்லாம் ரைட்டு நான் உண்மையிலே அரசியல் ரீதியாக அவர் எடுத்த நடவடிக்கைகள்லாம் குறை சொல்ல மாட்டேன் ஆனால் இதை விட வேகமாக நாடாளுமன்ற தேர்தலில் இறங்கியிருந்தார்னா நீ நிலம வேற இல்லை இப்போ இப்போ என்ன நீங்கள் பார்க்கணும்னா அதிமுக திமுகக்கு எதிரான பெரிய கட்சி என்று இப்போ நிரூபிக்கிறார் நாடாளுமன்ற தேர்தலில் நிரூபிக்க தவறி விட்டார் இப்போ ஓபிஎஸ் போராடுவதற்கு ஆளே இல்லை ஏன்னா அவர் இல்லை இப்போ இந்த விஷயத்தை ஓபிஎஸ் வந்து உன்னார் உட்கார வராது ஆளே காணுமே நான் தான் அதிமுக மீட்க போறேன் என்று சொன்ன ஓபிஎஸ் களத்தில் இல்லை ஸோ இது ஒரு பிளஸ் எடப்பாடிக்கு பிளஸ் அடுத்து டிடிவி தினகரன் இந்த கட்சி கைப்பற்ற போறேன் அந்த கட்சி கிட்ட வரும் இப்படி சொல்லி டிடிவி வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக இந்த விஷ எதிராக போராடுவதற்கு உன்னார உட்காரத்துக்கு ஆள் இல்லை சசிகலா இல்லை இன்னும் சொல்ல போனால் திமுக விசு பாஜக எங்கள் கட்சி வளர்ந்துச்சு நாங்கள் தான் பெரிய கட்சி அதிமுக அழக போகிற கட்சி கரைஞ்சி போன கட்சியெல்லாம் பேசின அண்ணாமலை எங்கே போனார் இப்போது திமுகக்கு எதிரான ஒரு பெரிய கட்சியாக அதிமுக இருக்கிறது என்பதை நிலைநாட்டி இருக்கிறார் இந்த விஷயத்தில் மட்டும்தான் எடப்பாடி ஸ்கோர் பண்ணியிருக்கேன் ஓகே சார் இந்த அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக சில நிர்வாகிகள் அமைச்சு வச்சு ஆதரவையும் கொடுத்துருக்கார் ஆல்ரெடி மேடையிலுமே வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தல் சம்மந்தமாக வந்து பேசும்போது நான் உங்களுக்காகலாம் உழைச்சிருக்கேன் நீங்கள் எனக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும் தேமுதிகவும் அதிமுகவும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படிங்கிற கருத்தை வந்து சீமான் தெரிவிக்கிறார் அவருடைய அரசியல் கணக்கு என்னவாக இருக்குது நாடாளுமன்ற தேர்தலும் போது எடப்பாடி அவர்கள் போய் கிட்ட ஆதரவு கேட்டார் ரகசியமா நீங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு அவர் கூட்டணி வர மறுத்து விட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டதா ஒரு தகவல் இப்போது இவர் கேட்குறார் நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்க எனக்கு ஓட்டு போடுங்கிறார் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கூட்டணிக்கு தயாராக இருக்கிறார்கள் என்று பொருள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது ஆனால் அவர் என்ன சொல்வார் மேடைக்கு மேடை திராவிட கட்சிகள் ஒழியினோம் ரெண்டு கட்சி அழியணும் இன்னும் சொல்லப்போனால் அந்த விஸ்வேசாராய் சாவில் பேசின ஒரு அந்த மொழி நடை நடக்குல்ல ரெண்டு பேரும் மாறி மாறி நீங்கள் குற்றச்சாட்டிக்கிறீங்க ரெண்டு கட்சி ஒழியணும்னு சொல்லி பேசின வார்த்தை கடுமையான வார்த்தை அப்போது நீங்கள் ரெண்டு திராவிட கட்சி ஒழியனும் அதிமுக திராவிட கட்சி தான் திராவிடமே இருக்கக்கூடாது திராவிட சித்தாந்தம் திராவிட கொள்கை ஒழியணும் அழியணும்னு சொல்கிறவர் இந்த திராவிட ஓட்டுக்கள் மட்டும் வேண்டும் என்று கேட்பது என்ன நியாயம் இல்லை இப்போது அவர் திராவிடம் ஒழியணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து தெரிகிறார் அப்படிங்கும்போது அது அதிமுக திமுக ரெண்டு கட்சியிலுமே அடங்கும் அப்படின்னு பார்க்கலாம் ஆனால் அவர் முந்தானியத்தை பேசும்போது என்ன சொல்கிறாரு திமுக தான் என்னோடய எதிரி அப்படிங்கிறார் அப்போது திராவிடம்ங்கிற அந்த அடிப்படையில் அவர் திமுக மட்டும்தான் அதனுடைய எதிரியாக பார்க்குறாரு அதிமுக வந்து வேற ஒரு இடத்துக்கு தள்ளி வச்சு பார்க்குறாரோ அதிமுக எதில் தோன்றுச்சு திராவிடத்தில் தோணலையா திராவிட கொள்கைகள் இல்லையா நீங்கள் யோசித்து பாருங்கள் நீட்டுக்கு எதிரான விஷயத்தில் திமுக ஒத்துமையாக இருக்குது அதிமுக ஒத்துமையாக இருக்குது ரெண்டுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்போது மாநில நலன்கள் விஷயத்தில் திமுக கொள்கை தான் அதிமுக சார்ந்திருக்கிறது என்ன விஷயத்தில் நீங்கள் வந்து திமுக அதிமுக வேறுபடுதுன்னு சொல்லுங்கள் சொல்ல சொல்லுங்கள் அவரை அதை எப்படி ஏற்றுக்க முடியும் இல்லை என்னுடைய திமுக தாங்கிறாரு அவர் அதிமுகவை நிறைய இடங்கள்ல அதிமுக பற்றி பேசும்போது ஒரு ரொம்ப ஒரு கடுமையான விமர்சனங்கள் எதுவுமே வைக்கிறதில்ல ஜெயலலிதா பற்றி பேசும்போதும் ஒரு சில இடங்களில் தான் விமர்சித்து பேசுகிறாரு தவிர அதிமுக மீது அவருக்கு எப்பயுமே ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துட்டே இருக்கேன் இப்படிலாம் இல்லைங்க நான் வீடியோ வச்சுருக்கிறேன் நான் போட்டு காட்டுறேன் அவர் சசிகலாவை பற்றி எப்படி பேசியிருக்கிறார் சசிகலாவை பற்றி பிறகு எப்படி மாற்றி பேசியிருக்கிறார் ஜெயலலிதா பற்றி அவர் இறந்த பிறகு அவர் இறந்த பிறகு அந்த சமாதி விஷயத்தில் அவர் பேசின பேச்சுக்கள் இன்னும் காணொலியில் இருக்குது வீடியோவில் இருக்குது கூட கொச்சையாக விமர்சித்தார்னு இருக்குது அப்போ எப்படி அவர் மாற்றி கொள்கிறார் அதனால் இப்போ தேவை வந்து அதிமுக ஓட்டு அவருக்கு தேவை என்ன பொது வேட்பாளர் மாதிரி கொண்டு ஓட்டு போடுங்களாம் அதனால் நேரத்திற்கேற்ற மாறு அவர் மாற்றி மாற்றி பேசுகிறார் அந்த குற்றச்சாட்டை நான் தொடர்ந்து வைக்கிறேன் நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து அவதூறு என்னை செய்தாலும் நான் அதை பற்றி கவலைப்படுறதில்லை ஏனென்றால் அவர் தான் மாற்றி மாற்றி பேசுகிறார் கொள்கை கேற்றவாறு அவருக்கு அதே வழியில் நிற்கிறாரான்னு கேளுங்க சொல்லுங்க திராவிடம் என்பது தான் பொருந்தும் அதிமுக பொருந்தா எப்படி சொல்ல முடியும் அதனால் அவருடைய பொருள் அப்படி வருது இப்போ அவர் தொடர்ந்து நீங்கள் சொன்னது மாதிரி திராவிடத்தை எதிர்த்து பேசிட்டு இருக்கார் ஆனால் திமுக தான் என்னோட எதிரிங்கிறார் அப்போது அவர் நிலைப்பாடு நீங்கள் சொன்ன மாதிரி மாறி மாறி இருந்தாலுமே அவருக்கு எதிரி அப்படின்னு நினைக்கிற அவர் திமுக திமுக தான் அந்த திராவிடத்தை பின்பற்றுது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து அதை நிப்பாட்டுறாரு ஓ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பாஜக கால் உன்ற முடியாததுக்கு போன காரணம் என்ன திராவிட சித்தாந்தம் இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு விஷயம் சொல்கிறீங்களேன் ஒரு பெரிய ஸ்கூப் நியூஸ் மாதிரி இது அதிமுக பாஜக கூட்டணி வந்து விட்டது திமுக நாற்பது இடங்கள் வெற்றி பெற்றது உண்மையிலே திமுக கோயம்புத்தூரில் நடந்த நன்றி அறிவிப்பநாடு வெற்றி மாநாட்டில் அதிமுக நன்றி சொல்லியிருக்கணும் ஏன்னா பாஜக ஒரு இடம் கூட வெற்றி பெறாமல் போனதற்கு காரணம் அதிமுக திமுக மட்டுமல்ல ஏன்னா கூட்டணி வைத்திருந்தால் நிலைமை வேறு ஸோ பாஜக தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட வெற்றி பெறாத அளவுக்கு அந்த கட்சியை புறக்கணித்த அதிமுக தலைமைக்கும் நன்றி அப்படின்னு திமுக தீர்மானம் போட்டிருந்தால் கூட தப்பு இல்லை அப்போது அந்த மாதிரி ஒரு தேசியவாத கட்சி ஒரு வேறு இந்துத்துவ கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது போனதற்கு காரணம் என்ன அதிமுக திமுக ரெண்டு கட்சியும் அந்த கட்சி கூட்டணி வெளிவந்தால் தான் திமுகக்கு இந்த அளவு வெற்றி இல்லை என்றால் சில சிக்கல்கள் வந்திருக்கும் எங்கேயோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல அதிமுக பாஜக கூட்டணியில் வெற்றி பெற்று உண்மையா இல்லையா அப்படி இருக்கும்போது நீங்க வந்து திராவிட சிந்தனை திமுக தான் பொருந்தும் அதிமுக இவருக்கு தேவை வந்து இந்த நேரத்தில் அதிமுகவுடன் ஒரு சாஃப்ட் கார்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி வருவதற்கு தயார் அவ்வளோதான் இல்லை அவருமே அந்த மேடையில் பேசும்போது என்ன சொல்கிறேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பற்றி அப்புறம் பேசுவோம் இப்போதைக்கு அவங்க எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் இறங்கி வராருனா என்ன காரணம் அது வந்து கண்டிப்பாக இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் அவருக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறத தாண்டி வேறு எதுவும் வெற்றி பெறுவதற்கான சூழல் வரைக்கும் அது கை கொடுக்குமா என்ன இல்லை இது வரைக்கும் தனித்து தான் நிற்பேன் என்று சீமான் தொடர்ச்சியாக பேசி வருகிறார் எங்கேயுமே ஒரு கூட்டணி பற்றி அந்த கேள்வி கேட்டாலே கோச்சிப்பார் விஜயை பற்றி விஜய் கூட்டணியோடு நீங்கள் போவீங்களான்னு கேட்டால் என்ன இப்படி கேட்குறீங்க ஏன் இப்படி கேட்குறீங்க நான் எத்தனை வருஷம் ஆட்சி கட்சி தொடங்கி விஜய் எப்போ தொடங்கினார் ஏன் அந்த கேள்வி கேட்டீங்க அவர்கிட்ட போய் கேளுங்கள் அப்படிலாம் சொன்னவர் சமீபத்தில் என்ன சொன்னார் விஜயும் நானும் கூட்டணி வைக்கலாம் அவரும் அதிகாரத்துக்கு வரவில்லை நானும் அதிகாரத்தில் இல்லை ரெண்டு ரெண்டு பேர் மீது இல்லை பேரும் என்னாச்சு கூட்டணி வருவதற்கான மனநிலைக்கு சீமான் வந்து விட்டார் ஒன்று வந்து விஜயோட கூட்டணி வைக்க போறீங்களா நமக்கு தெரியாது அவர் இன்னும் அவர் முடிவு அறிவிக்கல ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு தொண்ணூத்தி புள்ளி ஒன்பது சதவீதம் இருப்பதாக நான் கருதுகிறேன் ஓகே சார் நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம் நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக நன்றி நன்றி